பூர்த்தியிலே நாங்கள் இங்கு கூடி இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் உயிர் நீத்த உறவுகளுக்காக அஞ்சலி செலுத்தி மலர் மலரஞ்சலியும் மௌனஞ்சலியும் செலுத்தியிருக்கிறோம். நான் நம்புகிறேன், என்னுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் ஒன்றும் அறியாத பாவிகளாக இறைவனுடைய பிரார்த்தனை இருந்த பொழுதோ கொல்லப்பட்டார்கள். நிச்சயமாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்திருக்கும். அவர்கள் நினைவு கூர்ந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் பிரார்த்தனைகளில் இடம்பெறுகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் ஒரு பொறுப்புமிக்க கட்சியின் அடிப்படையில் இதை நினைவு கூறுகிறது. காரணம், எங்களுடைய மண்ணிலே, அதாவது இந்த புளியந்தீவிலேயும் முப்பத்தோரு உயிர்கள் இழக்கப்பட்டது. நாற்பத்தொன்பதுக்கு அதிகமானவர்கள் காயமடைந்திருந்தார்கள். அதிலே அரைவாசிக்கு மேற்பட்ட குழந்தைகள். அதிலும் மிக மோசமான நிலைமை என்னவென்றால் எரிந்து எரிந்து கத்தி கதறித்தான் அந்த பிள்ளைகள் மாண்டு போனார்கள். ஆக இந்த குண்டுவெடிப்பிலே இன்று பலவிதமான கசப்பான பிரச்சாரங்கள், அதுபோன்று மிக பொறுப்பான பாதிரிமார் ஒரு கருத்தும், பாதுகாப்பு பிரிவினர் ஒரு கருத்தும், அரசியல் தலைவர்கள் தங்களுக்கு ஏத்தால் போல ஒரு கருத்தும் பேசிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து வருகிறோம், அவதானிக்கிறோம். ஆனாலும் நாங்கள் ஒரு பொறுப்பு மிக்க ஒரு அரசியல் இயக்கம் என்ற அடிப்படையிலேயும் ஒரு சமூகத்தை நன்கு திட்டமிட்டு வழிநடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலும் நாங்கள் இதை ஆழமாக அறிந்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் ஈஸ்டர் படுகொலையை மையப்படுத்தி நாங்கள் நான் எழுதிய ஈஸ்டர் படுகொலை புத்தகத்தை நான் வெளியிட்டிருந்தேன். அதிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் எமது மாவட்டத்தில் இருக்கிற கணிசமான புத்திஜீவிகளுக்கும் ஒரு தெளிவான பதிலை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதனுடைய ஏற்பாடு என்னவென்றால், சாதாரணமான மக்கள் மத்தியிலே அல்லது சாதாரண மதத்தில் எழுகிற விடயம் என்னவென்றால், ஒரே நேரத்தில் இப்படி எப்படி ஒழுங்குபடுத்தப்பட்ட குண்டுகள் வெடிக்கும், அது எப்படி உடனடி சாத்தியம் என்பதன் காரணமாக ஒரு அச்சத்தோடு இதை அரசியல் சாயம் பூச முனைகிறார்கள். உண்மையிலே அவர்கள் எல்லோரும் மிக ஆழமான அறிவை தேடி பார்க்க வேண்டும். நாங்கள் அந்த புத்தகத்திலே நான் எங்கும் முஸ்லீம்களையோ முஸ்லீம் மத மதத்தினர்களோ விமர்சிக்கவில்லை. ஆனாலும் எல்லா மதங்களிலும் கடும் போக்கானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் மதத்துக்குள்ளே ஒரு பிரிவினர் ஆகலும் வைராக்கியமாக அந்த வஹாப் என்பவர் உடைய அந்த வாதத்தை கையில் எடுத்து அவர்களுடைய செயல்பாடு மாத்திரம்தான் தூய்மையானது, அந்த தூய்மையை நிலைநாட்டுகிற பொழுதுதான் அவர்களை இறைவன் சொர்க்கத்துக்கு சேர்ப்பான் என்று பலமாக நம்புகிறார்கள். அந்த உளவியல் கருத்திலே, அந்த பேச்சிலே, அந்த கற்றதிலே அவர்கள் தீவிரம் காட்டியதன் காரணமாகத்தான் காத்தான்குடி போன்ற நகரப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் இருந்து இளைஞர்கள் அதற்கு ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் தான் அப்படியே குண்டு வெடிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். அதுதான் அவர்களுக்கு அந்த உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தியது. உங்களுக்கு தெரியும், அந்த அஞ்சு வருடத்துக்கு முன்னர் முன்னர் இடம்பெற்றிருந்த ஹோட்டல்கள், தேவாலயங்களுக்குள்ளே இடம்பெற்றது. தெமட்டக்கொடையிலே ஒரு வீட்டிலேயே ஒரு குண்டு ஒன்று வெடிக்கும். போலீசார் சுற்றி வளைக்கிற பொழுது அதில் ஒரு கர்ப்பிணித்தாய் குழந்தையோடு சேர்த்து மரணிப்பார். சிந்தித்து பாருங்கள், இதை ஒரு சாதாரண மனிதனால் செய்யக்கூடிய விடயமா? ஆக அந்த கணவனாரும் உயிரிழக்க மனைவியும் உயிரிழப்பது என்பது எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கையாக அல்லது உளவியல் சித்தாந்தமாக அது அவர்கள் மானசீகமாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அப்படி ஒரு வெடிப்பை செய்வதற்கு துணிந்தவர்கள் இறைவனிடம் நேரடியாக செல்கிறோம் என்று பொருள் போது இவர்கள் ஒரு அரசியலுக்காக அல்லது ஒரு ஒரு நாட்டுடைய அரசியலை மாற்றுவதற்காக செய்வார்களா என்பதை கூட சிந்திக்காமல் கதைப்பது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. அதிலே உலகளாவிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பல விதமான தாக்குதல்களை, பல நூறுக்கணக்கான இயக்கங்களை, அதிலே பல விதமான பேர் பெற்ற உலகளாவியிலே தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் பல இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு கூறாகத்தான் I S தீவிரவாதமும் இருந்தது. அதனுடைய இணைப்பிலே தான் சிரியாவிலேயும் பல நாடுகளிலும் சென்று பயிற்சி எடுத்த காத்தாங்குடியைச் சேர்ந்த சஹ்ரானும் அவர் போன்ற குழுக்களும் இருந்தார்கள். இன்றும் அபு சிலா என்று, அதாவது பத்ததி அவர்களுடைய ஐஎஸ்ஸின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட பத்ததி அவர்களுடைய தலைமையில் இயங்கிய அபு சிலா என்றால் ஆயுதங்களின் தந்தை என்று இப்பொழுதும் சிறைச்சாலையில் ஒருவர் இருக்கிறார். அவரை கூட்டி போன, தங்க வைத்த, சவுதிக்கு அழைத்துச் சேர்ந்த, ஜப்பானுக்கு அழைத்துச் சேர்ந்தவர்கள், அதாவது இந்த பகாபாதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்னமும் சாதாரணமாக இந்த நாட்டில் இயங்குகிறார்கள். அதேபோன்று இந்த குண்டு வெடிப்பிலே நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள், வெடிமருந்துகளை சேகரித்து கொடுத்தவர்கள், வாகனத்தை வாங்கி கொடுத்தவர்கள் எல்லாம் இலங்கை நீதிமன்றத்திலே பிணை பெற்று சிலர் விடுவித்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த கடும்போக்கு வாதத்தை தண்ணீர் ஊற்றி அல்லது இந்த கடும்போக்கு வாதத்தை இரத்தமூத்தி வளர்க்க வேண்டும் என்றும் எழுதிய ஊடகங்களும் மத நிறுவனங்களும் அப்படி இயங்க, எங்களுடைய கிராமங்களில் சொல்வார்கள், ஆத்திலே போட்டது கடலிலே தேடுவது, கடலிலே போட்டது ஆழத்திலே தேடுவது போல என்று எங்கே நடந்தது என்று அறிந்தும் அறியாமலும் உண்மையான இந்த தீவிரவாதத்தை வளர்த்தவர்கள் அல்லது இன்னுமொரு தாக்குதலை நடக்காமல் தடுக்க வேண்டும் என்ற சரியான திட்டமிடலும் தொலைநோக்கும் இல்லாமல் அலைவதையிட்டு நான் கவலை அடைகிறேன். ஆக நான் சொல்ல வருகிற விடயம் என்னவென்றால், இந்த இஸ்லாத்தின் பேரால் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற உலகளாவிய பயங்கரவாதத்தின் ஒரு தாக்குதலாக அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே இலங்கையிலே இந்த பெரிய அழிவு ஏற்பட்டது. இருநூற்றிக்கு அறு இருநூற்றி அறுபது பேருக்கு அதிகமானவர்கள் கொல்லப்பட்டார்கள். நானூறுக்கு அதிகமானவர்கள் காயமடைந்து இப்பொழுதும் வாழுகிறார்கள். இவர்களெல்லாம் காயமடைந்தவர்கள் சீக்கிரம் குணமடைய வேண்டும், இவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று பொது வழியிலே பொதுவாக பேசுவது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று என்னால் குறிப்பிட முடியாது. என்றால் இதை உலகளாவிய பயங்கரவாதத்தை கையாண்ட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற போலீசார் இதை சரியாக கணித்து ஆராய்ந்து அவர்கள் அறிக்கையை சமர்ப்பித்து விட்டு வெளியேறிவிட்டார்கள். என்றால் அவர்கள் சரியான நடந்தவற்றை கண்டுபிடித்தார்கள். ஆனாலும் இலங்கையிலே ஒரு பொறுப்பற்ற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச போன்றவர்கள், அதே போன்று காலத்துக்கு அரசியல் ஓட்ட போன்ற நான் பார்த்தேன் ஜேவிபி போன்ற கட்சிகளும் இதை இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறது. இவர்கள் இப்படி பேசிக்கொண்டிருக்க நாங்கள் அச்சப்படுகிற மீண்டும் ஒருமுறை இப்படியான மதத்தின் பேரால் அழிவுகள் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறதாக ஒரு பொறுப்புமிக்க மக்களாக, தலைவர்களாக இந்த நாட்டை சரியான பாதையிலே தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி அதற்கு அதிகமான நிதியை ஒளி ஒதுக்கி உண்மையிலேயே இந்த மகாபாரதத்தினுடைய தந்தை என்று சொல்லப்படுகிற பகாப் அவர்கள் சவுதி அரேபியா மையப்படுத்தி இயங்கியவர். சவுதி அரேபியா இப்பொழுதோ தன்னுடைய பொருளாதார எதிர்காலம் சம்பந்தமாக பல மாற்றங்களை கொள்கை ரீதியாக மாற்றியிருந்தாலும் கூட அந்த நூறாண்டுகளாக வழி வழியாக வந்த இந்த மகாபாரதத்தை முறியடிப்பது லேசிப்பட்ட விடயமாக இருக்காது. இதே நான் குறிப்பிட அது ஒரு அரபு கலாச்சாரத்தோடு கூடி வந்திருக்கிற விடயம். அரபு மொழி கற்றறிந்த அல்ல அதை ஒட்டு கேட்கக்கூடிய தொழில்நுட்ப ரீதியான ஏஐ டெக்னாலஜி தொழில்நுட்பங்களோடு கூடிய ஒரு பயங்கரமான அறிவு ரீதியான பாதுகாப்பு கட்டமைப்பு எல்லாம் உருவாக்கப்பட வேண்டும். அதேபோன்று இஸ்லாம் மதத்தில் இருக்கிற கூறாக இருக்கிற இந்த கடும் போக்குவாதத்தின் அடையாளப்படுத்தியிருக்கிற இளைஞர்கள் மௌலவிமாரை மிக கவனமாக கையாண்டு இவர்கள் இலங்கை போன்ற சகல இனங்களும் சகல மதங்களும் ஒன்றிணைந்து வாழ்கிற நாட்டிலே எப்படி தங்களுடைய மதத்தை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஒழுங்குபடுத்தலை அல்லது எங்களுடைய பாணியில் சொல்வதாக இருந்தால் ஒரு புனர்வாழ்வு சார்ந்த ஒரு திட்டமிட்ட ஒரு வேலை திட்டத்தை முஸ்லிம் மத விவகார ஆஹ், பல்லின மக்கள் வாழுகிற ஏற்றுக்கொண்டிருக்கிற முஸ்லிம் பெரியவர்களை இணைத்ததான ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுப்பதுதான் சால சிறந்த விடயமாக அமைய முடியும். எதிர்காலத்திலே இப்படி மதத்தின் பேரால் ஒரு குண்டு வெடிப்போ ஆஹ், உயிரிழப்புகளோ ரத்தம் சிந்துவதோ தடுக்கப்படும். அதேபோன்று ஆஹ், எங்களுடைய நாட்டுக்குள்ளும் இருக்கிற ஏனைய மத பிரிவினர்கள், அது இந்துவா இருக்கலாம், கிறிஸ்தவா இருக்கலாம், ஏன் பௌத்தத்திலே கடும் போக்குவாதிகளும் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மிக கவனமாக மற்ற மதப்பிரிவினுடைய மனங்களை நோகடிக்காத வண்ணம் இயங்கக்கூடிய சூழலையும் இந்த நாடு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எம்முடைய எதிர்பார்ப்பு, எமது கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த இலங்கையிலே ஏற்படுகிற மாற்றம் உலகத்துக்கு ஒரு படிப்பினையாக அமைகிற பொழுதோ ஒரு சிறந்த நாடாக இந்த நாடை கட்டியெழுப்ப முடியும் என நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையிலே இங்கு இந்த நிகழ்வை அஹ், சிறிய அளவு ஏற்பாடு செய்வதற்கு விரைவாகவும் அஹ், பங்கு பற்றலை செய்த தமிழக விடுதலை புலிகள் கட்சியினுடைய அஹ், கல்வி கலாச்சார பிரிவினர், அஹ், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கிறிஸ்தவ விவகாரத்தை கவனித்துக் கொண்டிருக்கிற அஹ், இணைப்பாளர் திவாகரன் அவர்களுக்கும், கலந்து கொண்ட மகளிர் பிரிவு உறுப்பினர் கட்சியின் செயலாளர்.